நேற்றும் ஆபீஸ்ல மயங்கி விழுந்துட்டான்.
என்ன?
ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறான் இல்ல, எந்த கோல கூடி ஆன்சர் பண்றான் இல்ல.
இப்ப கொஞ்ச நாள் அவன் இப்படித்தான் திரிகிறான் அப்பு.
இப்ப நடக்கிற பிரச்சனை நேர்ல பாக்குறான். அதால கொஞ்ச நாள் ஒரு மாதிரி தான் இருக்கிறான்.
எங்களுக்கு எல்லாம் இது பழகி போச்சு அப்பு. ஆனா அவன் அவங்கட வளர்ப்பு, அவன் உதுவலை எல்லாம் பார்த்து சாய்ச்சு கொள்ள மாட்டான்.
ஆ, அனுப்புங்க. என்ன சார், இடம் மாறி வந்துட்டீங்க போல ஹாஸ்டலுக்கு.
ஓ, இது ஹாஸ்டலா? அப்போ கரெக்டாக தான் வந்திருக்கேன்.
முதல் வந்த விஷயத்த சொல்லுங்க சார். இங்க ஆம்பளைகளுக்கு அலவுட் இல்லை.
சரி, என்னண்டா நெக்ஸ்ட் வீக் வந்து ப்ரைவேட் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நாலு கேர்ள்ஸ் வேணும், தருவீங்களா?
எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க நினைக்கிற மாதிரியான இடம் இல்லை சார் இது.
லீலா மேடம், எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கேன். நீங்கள் நாலு பேரை தந்தா நீங்கள் எதிர்பார்க்கறத விட நாலு மடங்கு கூட தரேன். நல்லா யோசிங்க மேடம்.
இப்போ சார் முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. போலீஸ் பிரச்சனைலாம் அதிகமாக இருக்கு.
என்ன லீலா மேடம், நாலு கேர்ள்ஸ் தானே, அரேஞ்ச் பண்ணி தாங்க.
சரி, உங்களோட ஃபோன் நம்பரை தந்துட்டு போங்க.
ஃபோன் நம்பருக்கு அரேஞ்ச் பண்ணிவிட்டு கால் பண்ணி சொல்லுங்கள், சரியா?
ம்.